அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். பெரியசாமி மற்றும் மீனாட்சியின் குடும்பம் சமூகத்தில் நல்ல மதிப்புடன் வாழ்ந்து வந்தனர். பெரியசாமி ஒரு அனுபவமிக்க பள்ளி ஆசிரியர், நன்னடத்தையின் உருவம். அவரது மனைவியான மீனாட்சி வெளி உலகிற்கு எளிமையான இல்லத்தரசியாக தெரிந்தாலும் உண்மையில் அந்த கூட்டு குடும்பத்தின் அச்சாணியாக இருந்தார். மூத்த மகன் ஆனந்த் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்தான். அவர்களது இரண்டாவது மகன் பாலா வங்கியில் வேலை பார்த்தான். இருவரும் நல்ல சம்பளத்தில் வேலை பார்த்தனர். மீனாட்சியின் நிர்வாக திறமையே அந்த குடும்பத்தின் வெற்றிக்கு காரணம். அவரது குடும்ப விதி மிக தெளிவானது. வீட்டில் சம்பாதிக்கும் 3 ஆண்களின் ஊதியமும் மீனாட்சி அம்மாவிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஒருங்கிணைந்த குடும்ப நிதி என்ற இந்த கொள்கை அக்குடும்பத்தை நிதி சிக்கலில் இருந்து பாதுகாத்தது. பெரியசாமி கூட மீனாட்சியிடம் பணம் இருந்தால் அது ஒருபோதும் வீணாகாது என்று கூறி மனைவியின் நிர்வாகத்தை முழுமையாக நம்பினார். இந்த நிர்வாகத்தின் காரணமாகவே அவர்கள் காலப்போக்கில் வசதியான 3 படுக்கை அறைகள் கொண்ட ஒரு பெரிய வீட்டை கட்டி முடித்தனர். 3 படுக்கை அறைகளுடன் கீழ்த்தளம் மேல்தளம் என வீடு பிரம்மாண்டமாக இருந்தது. இந்த வீட்டை மகன்கள் இருவரின் திருமணத்திற்கு முன்பே கட்டியிருந்தனர். அவர்களின் கூட்டு சேமிப்பிற்கும் தொலைநோக்கு சிந்தனைக்கும் சான்றாக அந்த வீடு இருந்தது. முதல் மகன் ஆனந்திற்கு திருமணம் நடந்து முடிந்தது. அவனது மனைவியின் பெயர் கௌரி. அந்த குடும்ப அமைப்பில் மூத்த மருமகளாக இணைந்தவள். ஒரு பாரம்பரிய இல்லத்தரசியான அவள் வீட்டிற்குள்ளேயே இருந்து அனைத்து பொறுப்புகளையும் கவனித்துக் கொண்டாள். கௌரிக்கு வீட்டு வேலைகள் ஒரு சுமையாக தெரியவில்லை. குடும்பத்தின் மீதான பாசமே அவளை உற்சாகமாக செயல்பட வைத்தது. அதிகாலை சமையலில் தொடங்கி வீட்டை சுத்தமாக பராமரிப்பது, குடும்பத்தினரை கவனிப்பது என அவள் ஒரு இயந்திரம் போல் இயங்கினாள். கௌரிக்கும் மாமியார் மீனாட்சிக்கும் இடையே இருந்த உறவு மிகவும் இணக்கமானது. மீனாட்சி வீட்டை நிர்வாகம் செய்தாலும் கௌரியை தன்னுடன் வைத்துக்கொண்டு சமையல் செலவுகள், மாதாந்திர தேவைகள், வரவு செலவுகள் போன்றவற்றை சொல்லிக் கொடுப்பார். அவள் தனக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் மாமியாரிடம் கேட்டு வாங்கிக் கொள்வாள். கௌரிக்கு அது பழகி இருந்தது. அவளது கணவனும் தனக்கென தேவைப்படும் பணத்தை அம்மாவிடம் கேட்டு வாங்கிக் கொள்வான். இந்த நடைமுறையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சென்று கொண்டிருந்தது. ஆனந்த் தன் சம்பளத்தை அம்மாவிடம் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் தன் மனைவி சமைத்த உணவை சாப்பிட்டுவிட்டு நிம்மதியாக தூங்குவான். அமைதி, நம்பகத்தன்மை மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகிய 3 தூண்களில் அந்த குடும்பம் உறுதியாக நின்றிருந்தது.
இரண்டாம் மகன் பாலாவுக்கும் வங்கி ஊழியரான ஸ்வேதாவுக்கும் திருமணம் நடந்தது. ஸ்வேதா வெளியுலகில் பணியாற்றும் பெண் என்பதால் சுயமரியாதை உணர்வும் தன் உழைப்பின் மீது தீவிர பற்றும் கொண்டிருந்தாள். திருமணத்திற்கு பிறகு குடும்ப விதியின்படி ஸ்வேதாவும் தனது முதல் மாத சம்பளத்தை மாமியார் மீனாட்சியிடம் கொடுத்தாள். ஆனால் அவளது மனதிற்குள் பெரும் தயக்கம் இருந்தது. எனது பணத்தை ஏன் நான் இன்னொருவர் கட்டுப்பாட்டில் கொடுக்க வேண்டும்? சம்பாதிக்கும் எனக்கே என் பணத்தின் மீது உரிமை இல்லையா என்ற எண்ணம் அவளை உறுத்த ஆரம்பித்தது. வீட்டில் இருந்த இந்த கட்டுப்பாடுகளை அவள் விரும்பவில்லை. இதை உடைத்தெறிய வேண்டும் என்று நினைத்தாள். மாமியாரிடம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தாள். அன்று ஒரு நாள் அவள் மதிய சாப்பாட்டை முடித்துவிட்டு மாமியாரிடம் பேச்சு கொடுத்தாள். அந்த பேச்சின் தொடர்ச்சியாக அவள் சம்பள பணம் பற்றிய கேள்விகளை எழுப்பத் தொடங்கினாள். அத்தை, எவ்வளவு சேமிப்பு இருக்கிறது? என்னுடைய பணத்தை நீங்கள் எப்படி கையாளுகிறீர்கள் என்று நேரடியாக கேட்டாள். மீனாட்சி தனது சேமிப்பு திட்டங்கள், குடும்பத்தின் பாதுகாப்பு, மகன்களின் எதிர்காலம் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை பொறுமையாக விளக்கினார். ஆனால் ஸ்வேதாவிற்கு அது ஒரு அன்பான கட்டுப்பாடு என்பதை விட ஒரு அதிகார பிடியாகவே தெரிந்தது. தன் உழைப்பை மாமியார் ஏதோ தன்னலத்திற்காக சுரண்டுவதாக அவள் எண்ணத் தொடங்கினாள். ஸ்வேதாவின் இந்த புதிய மனப்பான்மை குடும்பத்தின் அமைதியை குலைக்க ஆரம்பித்தது. அவள் மாமியாரின் செயல்பாடுகளில் எப்போதும் குறைகளையே தேடினாள். தன்னை போலவே வேலைக்கு சென்று சம்பாதிக்கும் தனது கணவன் பாலா கூட அம்மாவின் கட்டுப்பாட்டில் இருப்பதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தனது அதிருப்தியை வெளிப்படுத்த ஒரு துணையை தேடி அவள் கௌரியின் பக்கம் திரும்பினாள். அக்கா, நீங்க எல்லா வேலையையும் செய்றீங்க, நான் சம்பாதிக்கிறேன். ஆனால் நமக்கு செலவு பண்ணக்கூட உரிமை இல்லை. இது நியாயமா? மாமியார் நம்மை சிறைப்பிடித்தது போல் உணர்கிறேன் என்று கௌரியின் மனசாட்சியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தினாள். ஆரம்பத்தில் கௌரிக்கு ஸ்வேதாவின் வாதங்கள் அதீதமாக தெரிந்தாலும் ஸ்வேதாவின் தொடர்ச்சியான பேச்சு அவள் மனதில் ஒருவித கேள்வியை விதைத்தது. நான் செய்யும் வேலைக்கு மதிப்பில்லை, என் கணவர் சம்பாதிக்கும் பணத்திற்கும் முடிவெடுக்கும் உரிமை இல்லை என்ற எண்ணம் மெல்ல மெல்ல கௌரியின் மனதிலும் வேரூன்றியது. ஸ்வேதாவின் தந்திரத்தால் கௌரியும் மாமியார் மீதான மரியாதையை தளர்த்தி கொண்டு சுதந்திரமாக பணத்தை செலவு செய்யும் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டாள். மாமியாரை எப்படி எதிர்கொள்வது என்பது பற்றி பேசி முடிவெடுத்திட இருவரும் ரகசியமாக சந்தித்து பேசினார்கள். சமையலறையின் ஒதுக்குப்புறங்களில் அல்லது மாடியில் துணிகளை மடிக்கும் சமயங்களில் அவர்கள் தங்கள் மாமியாரின் நிர்வாகத்தை பற்றிய மனக்குறைகளை பேசியதோடு புது திட்டத்தையும் வகுத்தார்கள்.
பல நேரங்களில் ஸ்வேதா, அக்கா, நான் சம்பாதித்து என்ன பயன்? எனக்கு ஒரு புடவை வாங்கக்கூட நான் மாமியாரிடம் அனுமதி கேட்க வேண்டியிருக்கு. எங்க பணத்துக்கு நாங்களே முடிவெடுக்க முடியாவிட்டால் சம்பாதிச்சு என்ன பயன் என்று உணர்ச்சி வசப்பட்டாள். திட்டம் தயாரானது. இருவரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்திருந்தனர். அதன்படி ஸ்வேதா திட்டத்தை செயல்படுத்தினாள். அத்தை, இந்த மாதம் எனக்கு நிறைய செலவு இருக்கு. அதனால் இந்த மாதம் சம்பளத்தை உங்களிடம் கொடுக்க முடியாது என்றாள். மாமியார் மீனாட்சியோ, சரிம்மா, நீயே வச்சுக்கோ, ஆனால் என்ன செலவுன்னு மட்டும் சொல்லிடு என்றார். ஸ்வேதாவிற்கு சட்டென்று கோபம் வந்தது. நான் ஏன் சொல்லணும், அதெல்லாம் சொல்ல முடியாது என்றாள். சரிம்மா என்று தன் அறைக்கு சென்று விட்டார் மீனாட்சி. கௌரி சமையலறையில் நின்று சிரித்துக் கொண்டிருந்தாள். அன்று இரவு ஸ்வேதாவின் கணவன், சம்பள பணத்துக்கு ஏதோ செலவு இருக்குன்னு நீ சொன்னதாக அம்மா சொன்னாங்க, என்ன செலவு என்று கேட்டான் பாலா. ஏதோ செலவு இருக்கு என்றவள், ஏன் நான் சம்பாதித்த பணத்தை நான் வைத்துக் கொள்ள கூடாதா என்றாள். ஸ்வேதா, தேவையில்லாமல் பிரச்சனை எதுக்கு, என்ன செலவுன்னு சொல்லு, இல்லை என்றால் பணத்தை நீயே அம்மாவிடம் கொடுத்து விடு என்றான். நன்றாக யோசித்து பாதி பணத்திற்கு கணக்கு சொல்லிவிட்டு மீதியை மாமியாரிடம் ஒப்படைத்தாள். கௌரி ஸ்வேதாவை தனியாக சந்தித்து, என்ன இப்படி ஆகிவிட்டது என்றாள். பரவாயில்லை, பாதி பணம் கைக்கு வந்துவிட்டதே என்றாள் ஸ்வேதா. கைக்கு வந்து என்ன பயன்? காரணம் சொல்லித்தானே அதை வைத்துக் கொள்ள முடிந்தது. நானே போய் ஏதாவது சொல்லி அத்தையிடம் பணத்தை வாங்கி விடுவேன். அவர்கள் தரமாட்டேன் என்று சொன்னது இல்லையே என்றாள் கௌரி. நீங்க சொல்வதும் சரிதான் அக்கா என்றாள் ஸ்வேதா. இருவரும் தங்கள் துன்பங்களை பெரிதுபடுத்தி பேசினர். மாமியார் வேண்டுமென்றே தங்களை கஷ்டப்படுத்துவதாகவும் மகன்களின் பணத்தையும் உழைப்பையும் தனக்காக பயன்படுத்திக் கொள்வதாகவும் அவர்கள் நினைத்து கொண்டனர். இங்கிருந்தால் நாம் என்றென்றும் மாமியாரின் கைப்பாவைகளாகத்தான் இருக்க முடியும் என்ற எண்ணம் அவர்கள் இருவரின் மனதிலும் வலுப்பெற்றது. மாமியார் தான் அமைத்த சாம்ராஜ்யத்தை அவ்வளவு எளிதில் விடமாட்டார் என்பதால் அவரை அச்சுறுத்தி தங்கள் வழிக்கு கொண்டு வர ஒரு கடுமையான முடிவை எடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தனர். அக்கா, நாம் இருவரும் அவரவர் கணவருடன் தனியாக சென்று விடலாம். நாம் இருவருமே வீட்டை விட்டு சென்று விட்டால் மாமியாரால் தனியாக சமாளிக்க முடியாது. கணவர்கள் இருவரும் கட்டாயம் நம்முடன் வருவார்கள். அப்போது மாமியார் தன்னந்தனியாகி விடுவார். சில மாதங்களில் அவரே நம் கட்டுப்பாட்டுக்கு வந்து விடுவார் என்று ஒரு தந்திரமான திட்டத்தை வகுத்தாள் ஸ்வேதா.
தங்கள் சுதந்திரத்தை பெறுவதற்கு ஒரே வழி இந்த கூட்டு குடும்ப அமைப்பை உடைப்பதுதான் என்பதன் அடிப்படையில் மீனாட்சியின் நிர்வாகத்திற்கு எதிராக அவர்கள் கையில் எடுத்த அஸ்திரம் தனி குடித்தனம் என்ற முடிவாகும். இந்த முடிவு குடும்பத்தின் அமைதியான அஸ்திவாரத்தை பிளக்கவிருந்தது. கௌரி முதலில் தயங்கினாலும் ஸ்வேதாவின் பேச்சில் இருந்த உறுதியும் இனி தான் மட்டுமே எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டியிருக்காது என்ற எதிர்பார்ப்பும் அவளையும் இந்த முடிவை ஏற்க வைத்தது. மருமகள்கள் இருவரும் தங்கள் முடிவை மகன்களான ஆனந்த் மற்றும் பாலாவிடம் தெரிவித்தனர். இந்த முடிவு அவர்களை இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளியது. ஆனந்தும் பாலாவும் தங்கள் அம்மா மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் வைத்திருந்தனர். தங்கள் அம்மா குடும்ப நிர்வாகத்தை எந்த குறையுமின்றி செய்வதை அவர்கள் அறிவார்கள். ஆனால் மனைவிகள் இருவரும் உணர்ச்சி பூர்வமாக பேசினார்கள். அத்தை என்னை அடிமை போல் நடத்துகிறார் என்று ஸ்வேதா உறுதியாக பேசினாள். கௌரியோ கண்ணீர் மல்க, நான் எல்லா வேலையையும் செய்கிறேன், ஆனால் எனக்கு அங்கீகாரம் இல்லை, நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன் என்று தன் மனக்குறையை கொட்டினாள். மகன்களுக்கு தங்கள் மனைவியின் தவிப்பு ஒருபுறம், அம்மா மீதான கடமை மறுபுறம் என்று தவித்தனர். அப்பா பெரியசாமியோ இந்த விஷயத்தில் மீனாட்சியை மட்டுமே நம்பியிருந்தார். அவர் தலையிடவில்லை. மருமகள்களின் இந்த ஒற்றுமையும் உணர்ச்சி வசப்பட்ட கோரிக்கையும் மகன்களை தடுமாற வைத்தது. இறுதியில் தங்கள் மனைவியின் நிர்பந்தத்திற்கு அவர்கள் அடிபணிய வேண்டியதாயிற்று. வேறு வழியின்றி தனி குடித்தனத்திற்கு சம்மதித்தனர். ஆனால் மகன்கள் இருவருக்கும் மனதில் உறுத்திக் கொண்டே இருந்தது. மருமகள்கள் உடனடியாக இரண்டு தனித்தனி வாடகை வீடுகளை தேட ஆரம்பித்தனர். குடும்பம் பிரிந்து செல்லும் துயரமான நாள் வந்தது. அன்று வீட்டில் ஒரு கனத்த அமைதி நிலவியது. மருமகள்கள் தங்கள் உடைமைகளுடன் வீட்டை விட்டு வெளியேற தயாராகினர். இந்த நேரத்தில் மீனாட்சியின் எதிர்வினை மருமகள்களை ஆச்சரியப்படுத்தியது. மாமியார் எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை, கோபப்படவில்லை, சண்டையிடவில்லை. அவர் முகத்தில் ஒரு லேசான புன்னகையுடன், நல்லது, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்று நானும் வேண்டிக் கொள்கிறேன், சென்று வாருங்கள் என்று மட்டுமே கூறினார். அவரது அமைதி மகன்களுக்கும் மருமகள்களுக்கும் ஒருவித பயத்தையும் மர்மத்தையும் அளித்தது. மருமகள்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் மாமியார் சண்டையிடுவார் அல்லது அழுது நாடகம் ஆடுவார் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் மீனாட்சியின் இந்த அமைதியான ஏற்பையும் அவரது அசாத்தியமான தன்னம்பிக்கையையும் பார்த்த பிறகு இதைவிட பெரிய திட்டம் அவர் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதையும் உணர்த்தியது. குடும்பம் பிரிந்தது. மூத்த மகன் மற்றும் மருமகள் ஒரு வீட்டிலும், இளைய மகன் மற்றும் மருமகள் மற்றொரு வீட்டிலும் குடியேறினர். மீனாட்சி அம்மாவும் பெரியசாமியும் அவர்கள் கட்டி எழுப்பிய பெரிய வீட்டில் தனித்து விடப்பட்டனர். தனி குடித்தனம் என்ற புதிய அத்தியாயம் தொடங்கியது. ஆரம்பத்தில் இருவரும் சுதந்திரத்தின் மகிழ்ச்சியில் திளைத்தனர். தங்கள் சம்பளத்தை யாருக்கும் கொடுக்காமல் தாங்களே செலவு செய்யும் சுதந்திரம் கிடைத்தது.
ஸ்வேதா தன் சம்பளத்தை உற்சாகமாக செலவு செய்ய தொடங்கினாள். ஆனால் சில வாரங்களிலேயே நிஜமான கஷ்டங்கள் தலைதூக்க ஆரம்பித்தன. பெரிய வீட்டின் வங்கிக் கடன் மகன்கள் தான் கட்ட வேண்டியிருந்தது. இதை பற்றி இப்போதுதான் ஸ்வேதாவும் கௌரியும் முழுமையாக அறிந்தனர். இப்போது புதிய வீட்டின் வாடகை, போக்குவரத்து செலவுகள், உணவு செலவுகள், மின்சாரம், தண்ணீர் என பலதரப்பட்ட செலவுகள் இரட்டிப்பாகின. முன்பு மாமியார் ஒரே நிர்வாகத்தின் கீழ் அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருந்தது இப்போது புரிந்தது. மாமியாரின் நிர்வாகத்திறன் காரணமாக தாங்கள் எவ்வளவு சேமித்து வந்தோம் என்பது இப்போது கணக்கில் தெரிய ஆரம்பித்தது. நிதிச்சுமை மெல்ல மெல்ல மனச்சுமையாக மாறத் தொடங்கியது. தனி குடித்தனம் என்பது அவர்கள் நினைத்த அளவுக்கு மகிழ்ச்சியான ஒரு திட்டம் அல்ல என்பதை இரு குடும்பங்களும் மெல்ல மெல்ல உணர ஆரம்பித்தன. முன்பு மாமியார் ஒரே சமையலறையில் நிர்வாகம் செய்த போது ஏற்பட்ட சேமிப்பு இப்போது இரண்டு வீடுகளுக்கும் தனித்தனியாக செலவு செய்யும் போது கரைந்தது. இரண்டாவது மருமகள் ஸ்வேதாவின் குடும்பத்தில் அவளும் பாலாவுமாக சேர்ந்து வேலை பார்த்தாலும் அவர்களால் செலவுகளை சமாளிக்க முடியவில்லை. வங்கி பணியில் நிபுணத்துவம் பெற்ற ஸ்வேதாவால் கூட மாமியாரின் நிர்வாகம் போல் பணத்தை சேமிக்க முடியவில்லை. மூத்த மகன் ஆனந்த் குடும்பத்தில் கௌரி சம்பாதிக்காததால் ஆனந்தின் ஐடி நிறுவன சம்பளம் முழுவதுமே செலவுகளுக்காகவே ஓடியது. எல்லோருக்கும் கையில் பணம் இருந்தது. ஆனால் அது ஒருபோதும் தங்கவில்லை. மாமியாரிடம் பணம் கொடுத்த போது இருந்த சேமிப்பும் நிம்மதியும் இப்போது இல்லை. நிதிச்சுமையை தாண்டி வீட்டு வேலைகளின் பளுவும் மருமகள்களை வாட்டியது. இளைய மருமகள் ஸ்வேதா வேலைக்கு போகும்போதே வீட்டு நிர்வாகத்திற்காக ஒரு வேலைக்காரியை நம்பியிருக்க வேண்டியதாயிற்று. வேலைக்காரியின் சம்பளமும் செலவுகளில் சேர்ந்தது. வேலை முடிந்து திரும்பிய பின் வீட்டு நிர்வாகம், சமையல் என அனைத்தையும் செய்யும் போது அவள் மிகவும் சோர்வடைந்தாள். மூத்த மருமகள் கௌரியோ தன் வீட்டு வேலைகளை தனியாக செய்ய வேண்டியிருந்தது. கூட்டு குடும்பமாக இருந்தபோது குழந்தைகளை பார்த்து கொள்ளவும் ஒருவருக்கொருவர் வேலைகளை பகிர்ந்து கொள்ளவும் வாய்ப்பிருந்தது. ஆனால் இப்போது எல்லாவற்றையும் தனியாக செய்வது அவளுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுத்தது. ஸ்வேதாவின் ஆலோசனைப்படி சுதந்திரம் கிடைத்தது உண்மைதான். ஆனால் அந்த சுதந்திரம் சுமையையும் சோர்வையுமே பரிசளித்தது. மீனாட்சி வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய அஸ்திரம் வெளிப்பட்டது. வீடு கட்டுவதற்காக வாங்கப்பட்ட அனைத்து கடன்களும், வங்கி கடன்களும், வீட்டின் கடன் தவணைகளுக்குமான கையெழுத்துகளும் மகன்கள் இருவரின் பெயரில் மட்டுமே வாங்கப்பட்டிருந்தன. மீனாட்சி மிகவும் சாதுரியமாக தன் பெயரில் எந்த பெரிய கடனும் இல்லாமல் எதிர்காலத்தில் மகன்களின் மீது ஒரு நிதிப்பிடி இருக்க வேண்டும் என்பதற்காகவும் தனது நிர்வாக திறனை நிரூபிக்கவும் இந்த ஏற்பாட்டை செய்திருந்தார். அதாவது மகன்கள் தனி குடித்தனம் சென்றாலும் அவர்கள் கட்டாயம் வீட்டின் வங்கிக் கடனை கட்டியே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் இருக்கும். அதனால் தனி குடித்தனம் செல்ல மாட்டார்கள் என்று அவர் ஒரு அசைக்க முடியாத கோட்டையை உருவாக்கி இருந்தார்.
ஸ்வேதாவும் கௌரியும் தங்கள் கணவன்மார்களின் ஊதியத்தில் நேரடியாக வங்கிக் கடன் பிடித்தம் செய்யப்படுவது கூட தெரியாமல் தங்கள் ஆசைக்காக தனியாக சென்று மாட்டிக்கொண்டனர். இரண்டு மகன்களும் தங்கள் உழைப்பின் பெரும்பகுதியை அவர்கள் பழைய வீட்டின் கடனுக்கே செலுத்த வேண்டியிருந்தது. மாமியார் தங்கள் மீது எந்த கட்டுப்பாட்டையும் விதிக்காமலேயே நிதிச்சூழலின் மூலம் அவர்களை மீண்டும் குடும்பத்திற்குள் கொண்டு வந்து விட்டார் என்பதை மருமகள்கள் தெளிவாக புரிந்து கொண்டனர். கடைசியில் மருமகள்கள் இருவரும் தாங்கள் எடுத்த முடிவு எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை உணர்ந்தனர். நாம் நம் கணவர்களை கஷ்டப்படுத்திவிட்டோம். வாடகையும் கட்டி கடனும் கட்டுவது எவ்வளவு பெரிய சுமை. நாம் ஏன் இந்த போராட்டத்தை தொடர வேண்டும்? நம் கணவர்கள் தானே பழைய வீட்டின் வங்கிக் கடனை கட்டி கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏன் வாடகை வீட்டில் இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்தனர். மீனாட்சி வெற்றி பெற்றார். அவர் அமைத்த நிதி வலைக்குள் மருமகள்கள் தாமாகவே வந்து மாட்டிக்கொண்டனர். தனி குடித்தனம் என்ற திட்டம் தோல்வியடைந்தது. வேறு வழியின்றி இருவரும் சேர்ந்து தங்கள் மாமியாரிடம் மன்னிப்பு கேட்டு கூட்டு குடும்பமாக வாழ முடிவெடுத்தனர். மீண்டும் தன் வீட்டு வாசலில் நின்ற மருமகள்களை மீனாட்சி எந்தவித ஆணவமும் காட்டாமல் அமைதியாகவும் புன்னகையுடனும் அன்புடனும் வரவேற்றார். அந்த தாயின் கண்ணியமான வரவேற்பு மருமகள்கள் மனதில் குற்ற உணர்வையும் மரியாதையையும் மேலும் அதிகரித்தது. வீட்டிற்கு வந்த மறுநாளே இரண்டாவது மருமகள் ஸ்வேதா வங்கி வேலைக்கு சென்றாள். மூத்த மருமகள் கௌரி வழக்கம் போல் வீட்டு வேலைகளை செய்யத் தொடங்கினாள். இப்போது வேலைகளை செய்வதில் அவர்களுக்கு எந்தவித மனக்கசப்பும் இல்லை. தங்கள் சுயநலத்தால் ஏற்பட்ட பொருளாதார சுமையிலிருந்து மீண்ட நிம்மதியே இருந்தது. மீனாட்சி ஒரு நாள் மொத்த குடும்பத்தையும் கூட்டி ஒரு அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டார். அம்மாவுக்கு இப்பொழுது உடல்நிலை முன்பு போல் சரியில்லை. எனக்கு வயதாகிறது. அதனால் இந்த வீட்டின் நிர்வாக பொறுப்பு முழுவதையும் நான் உங்களிடம் ஒப்படைக்கலாம் என்று இருக்கிறேன் என்றார் மீனாட்சி. மருமகள்கள் இருவரும் திகைத்து நின்றனர். மாமியார் நிர்வாகத்தை உறுதியாக பிடித்திருப்பார் என்று நினைத்த அவர்களுக்கு இந்த செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. மாமியார் தொடர்ந்து பேசினார். உங்கள் வருமானம் அனைத்தையும் நிர்வகிக்கும் பொறுப்பை வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கும் கௌரியிடம் கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். ஸ்வேதா, நீ வங்கி நிர்வாகத்தில் இருப்பதால் உனது ஆலோசனைகளையும் உதவியையும் கௌரிக்கு துணையாக வழங்க வேண்டும் என்றார். மீனாட்சி தனது நிர்வாகத்தின் உண்மையான நோக்கத்தை இறுதியாக விளக்கினார். என் மகன்கள் சம்பாதித்த ஊதியத்தை அவர்களே வைத்திருந்தால் இவ்வளவு பெரிய வீட்டையும் கட்டியிருக்க முடியாது. பல வழிகளில் சேமிப்பையும் செய்திருக்க முடியாது. நான் உங்களை எந்த காலத்திலும் கட்டுப்படுத்த நினைக்கவில்லை. உங்கள் எதிர்காலத்திற்காக உங்களை ஒரு கட்டுப்பாட்டு கோட்டிற்குள் கொண்டு வந்து நிதி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கவே முயன்றேன். ஒற்றுமையாக இருப்பதே பலம். இந்த கூட்டு குடும்ப அமைப்பில் நீங்கள் இருவரும் ஒருவர் குழந்தையை ஒருவர் பார்த்து கொள்ள முடியும்.
வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொள்ள முடியும். இனிமேல் உங்கள் நிதியையும் நிர்வாகத்தையும் உங்கள் விருப்பப்படி நடத்துங்கள். ஆனால் நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அதுவே எனது ஆசை என்றார். மாமியாரின் இந்த கூற்றை கேட்டதும் மருமகள்கள் தங்கள் சுயநலத்தையும் குறுகிய பார்வையையும் நினைத்து வெட்கப்பட்டனர். மீனாட்சியின் இந்த சாதுரியமான அணுகுமுறை நிதியை கட்டுக்குள் வைத்து மகன்களையும் மருமகள்களையும் பொருளாதார நெருக்கடியின் மூலம் மீண்டும் குடும்பத்திற்கு கொண்டு வந்தது. அவருடைய இந்த செயலும் அதை முடிவில் வெளிப்படுத்திய ஞானமும் மருமகள்கள் மனதில் ஆழமான மரியாதையை விதைத்தது. அன்று முதல் புதிய நிர்வாக பொறுப்புகளுடன் அந்த இரண்டு மருமகள்களும் மாமியார் மீனாட்சியின் மீது தனி மரியாதையும் நம்பிக்கையும் கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். குடும்பம் மீண்டும் நல்ல நிலையில் ஒற்றுமையுடன் திகழ்ந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.